ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்னைக்கு வேலவன் ஹைப்பர் மார்க்கெட் போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அன்னைக்கு வந்து என்னென்ன திங்ஸ் வாங்கினேன், அதாவது ஸ்டேஷ்னரி திங்ஸ் வாங்க தான் போயிருந்தேன். ஸோ என்னென்னு காமிக்கிறேன். இந்த ஃபெவிகம் வந்து ரெண்டு பாட்டில் வாங்கினேன், ஈச் வந்து ஃபைவ் ருபீஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கங்காருடைய ஸ்டாப்லர் பின் வாங்கியிருந்தேன். ஸோ ஒரு பீஸ் வந்து லெவன் ருபீஸ். அதுக்கப்புறம் அஞ்சு கார்பன் பேப்பர் வாங்கியிருந்தேன். மூணு கார்பன் பேப்பர் பத்து ரூபா. ஸோ பதினஞ்சு ரூபா போட்டாங்க அஞ்சு carbon paper. And then Milky Mist cow ghee வந்து ஒரு ரெண்டு பாட்டில் வாங்கியிருந்தேன். இது ஆஃபர் வந்துச்சு, each one thirty nine. And then இந்த ப்ரஷ் வாங்கியிருந்தேன், Colgate super flexi charcoal brush, each வந்து ஃபார்ட்டி த்ரீ. அண்ட் then இந்த கடுகு வாங்கியிருந்தேன். கடுகு வந்து பார்த்திங்கன்னா லெவன் ருபீஸ். அதுக்கப்புறம் இந்த பென்னு வாங்கியிருந்தேன். அதாவது பாக்ஸ் கிடையாது, பென்னு மட்டும் வாங்கியிருந்தேன். அது பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். ப்ளஸ் அந்த ரெட் பென்னும் வாங்கியிருந்தேன். ரெட் பென் வந்து டோம்ஸ் எவ்ரிடேலேருந்து வாங்கியிருந்தேன். ஈச் வந்து ஃபைவ் ருபீஸ். ஓகே, ஒரு பாக்ஸ் வந்து சிக்ஸ்டி எயிட். பாய்.